பகுதியுடைய பிரச்சனை சொல்லியிருந்தாங்க. இந்த பகுதியில் வந்து எந்த விதமான அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு நம்ம கிட்ட தகவல் சொல்லியிருந்தாங்க. ஒரு வயசான பாட்டி நமக்கு தகவல் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாருமே வந்து கண்டுக்கலாம்னு சொல்லலாம். ஏன்னா இவர் இங்கே இங்கே வந்து சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து பல்வேறு பிரச்சனை இருக்குது. நம்ம அவங்ககிட்ட கேட்போம். அம்மா சொல்லுங்க, எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை இருக்குது?
ஆறு மாதம் பழுப்பு போட்டாங்கல்ல, அதுலேருந்து இருக்குது. பழுப்பு போடுறேன்னு தோணினாங்க, நல்லா இருந்த ரோடு தான். பழுப்பு போடுறேன்னு தோணினாங்க. தோண்டினதுலேருந்து சேகடை தண்ணி அங்கேருந்து சேகடை தண்ணி வந்து இங்கே குட்டை மாதிரி தேங்கிடுது. எல்லா குழந்தைங்களும் உடம்பு சரியில்லாத ஜுரத்தோட கிடக்குது. பெரியவங்க சின்னவங்க எல்லாம் ஜுரத்தோட இருக்கிறாங்க. அது முட்டை போட்டு கிடக்குது, பேரம் பேச்சு எடுத்து கிடக்குது. இந்த கொசுங்க அப்படி ஒரு ஈ கணக்கில் இருக்குது ஒரு ஒரு கொசு. அதுக்கு எத்தனை நாட்டியை சொல்லி சொல்லி பார்த்தா கூட எடுக்கலை. நாங்களும் எத்தனை வாட்டி சொல்கிறது? தண்ணி அப்படி குட்டை மாதிரி தேங்கிடுது. சேக்கடை தண்ணி தான் மொத்தம். அங்கே இருக்கிற சேக்கடை தண்ணி எல்லாம் அது பள்ளமாகுது, அதில் வந்து தேங்கிடுது. இல்லை பழுப்பாவது போடணும். அந்த பழுப்பு போட்டு கூட சஸ்பெண்டில் விட்டா கூட பரவாயில்ல, அதையும் போட மாட்டுறானுங்க. அவனுங்க இஷ்டத்துக்கு வரானுங்க, கார்பரேஷன் இந்த வேலை செய்கிறானுங்களே, கா பழுப்பு போடுறானுங்க. அவனுங்க பண்ணுற வேலை தான் இதெல்லாம். அவனுங்க சரியாக செய்யலை.
சரி, இங்கே அம்பேத்கர் சிலை இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க வந்து இங்கே வரும்போது அந்த டைம் மட்டும் சுத்தம் பண்ண சொல்லிட்டு இருந்தீங்களே.
அம்பேத்கர் சிலைக்கு வந்து மாலை போட வருவாங்க, அவருக்கு பிறந்த நாளைக்கு மாலை போட வருவாங்க, லைன் கட்டிக்கின்னு வருவாங்க. ஆனால் இப்போ வந்து யாரும் ப பண்ணுறதில்லை. இப்போ மாலை போட மட்டும் வருவாங்க எல்லாருமே, எல்லா கட்சிக்காருமே போடுவாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து அதை சீர் பண்ண மட்டும் வரமாட்டாங்க. ஆனால் இடம் மட்டும் போனால் அவங்களுக்கு அவருக்கு அம்பேத்கர் பிறந்த நாள் எல்லாம் அப்படி செய்வாங்க. இப்போ வந்து அதை சீர் பண்ண சேக்கடை தண்ணினா இப்படியே போவாங்க. இதுலேருந்து இது வரைக்கும் சேக்கடை தண்ணி இப்போ ரெண்டு நாளாக காய் பார்த்தா ஒரு மாதிரி ஆகுது. இல்லைன்னா அது நல்லாவே இருக்காது. ஃபுல்லாக தண்ணி, ஃபுல்லாக தண்ணி, நீச்சல் அடிச்சுன்னு தான் போகணும். இந்த ரோடு ஃபுல்லாக சேக்கடை தண்ணி தான்.
அம்மா சொல்லுங்கம்மா, இங்கே நீங்கள் இந்த நீங்கள் தண்ணிக்குள்ளே நீங்கள் எடுக்கும்போது நான் நீங்கள் அந்த சிரமத்தோடு தான் போயிட்டு இருந்தீங்க அங்கே. இப்போ ஏன் வந்து இங்கே என்ன பிரச்சனையாக இருக்குது? இங்கே வேறு என்ன வந்து பிரச்சனையை சந்திக்கிறீங்க நீங்கள்? சொல்லுங்கம்மா, என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு வேறு?
இப்போ வந்து இங்கே நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா இந்த சேறு எப்படி இருந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும் சார். எல்லாம் ஜுரத்தில் ஏந்து இருபது நாளுக்கு ஜுரம்.
ம் ம் எனக்கு அந்த பாட்டி சொன்னாங்க, எனக்கு தகவல் சொல்லியிருக்கலாம்ல.
யார் கம்ப்ளைண்ட் பண்ணி எல்லாம் சொல்லியாச்சு,
ம் ம் ம்
போனாங்க.
அம்பேத்கர் சிலையாண்டன்னு என் பொண்ணு எல்லாம் பண்ணியாச்சுங்க.
சும்மா அந்த சேரை
ம் அதிகாரி வர மாட்டாங்க.
ஆனால் யாரும் வரல. அந்த கடைசியும் வரையாச்சு, இந்த கடைசி வரையாச்சு. இது என்ன திஷ்டியா? யாருன்னா மாலை போட வரும்போது நான் நான் நேராக வந்து நானே கேட்பேன். நான் இருந்தேன்னா நான் கேட்பேன். நான் இன்னைக்கு மாத்திரம் ஏன் வந்து இங்கே கேட்குறீங்கன்னு.
ஸ்டேஜ் போகிறதுக்கு, மீட்டிங் போகிறதுக்குலாம் இந்த இடம் தேவை.
சொல்லுங்கம்மா.
பொதுவாக இங்கே தான் நிற்கிறாங்க போலீஸ்காரு.
ம்
ஏன் இந்த சேர் வரணும்னு அவங்களுக்கு தெரில? அன்றைக்கி அடுத்த தெருவில் சா சாவாயிடுச்சு, ரெண்டு சாவு. சேர் வரலன்னு மறியல் பண்ணோடனே உடனே சேர் வரட்டாங்க. நான் நேற்று கூட என் பிள்ளை கூட சொல்கிறேன், மொத்த கம்பளிலே எடுத்தாந்து நீங்கள் வைக்கணும் பொழுது, அப்போ தான் போலீஸ்கார் வந்து நேராக தெரியும் பொழுது அந்த சேருன்னு. ஏன் இவங்கள நேரம் டெய்லி வந்து நீங்கள் சும்மா நின்றுட்டு போட்டா புடிச்சிட்டு போயினே இருக்கிற இந்த சேறு இருக்குது தெரியலையா உனக்கு? உங்கள் கண்ணு எதிர்க்கு தானே இருக்குது அந்த சேத்துலேயே தான் இவ்வளோ நேரம் நின்றுட்டு போகிற. அப்போ நாங்கள் மாத்திரம் லோல் படணுமா? எல்லாருக்கும் பொது தானே இது. ஏன் இங்கே மாலை மாலை போ மாத்திரம் வராங்க?
ஏன்னா அந்த அந்த பாட்டி சொன்ன மாதிரி ஏன்னா இந்த டெங்கு கொசு வந்து ரொம்ப மோசமான கொசு, அது ஏன்னா நல்ல தண்ணியில் வளரக்கூடிய அது தேங்கிறதுனால வருதுன்றாங்க.
நானும் கேட்கணும் தான் இருக்கிறேன்.
இப்போ வந்து இந்த கார்பரேஷன்ல இந்த சுகாதாரத்துறை அதிகாரி யாருமே வர்றது இல்லையா?
வராங்க, வேலை செய்கிறாங்க தான் சார். வேலை நல்லா செய்யலை. மழை பெஞ்சினே இது சிமெண்ட்டை போட்டு போயினே அவங்க பாட்டு போயிது. என்ன சார் இப்படி போடுற அப்படின்னு கேட்குறேன். ஏம்மா அதிகாரிகிட்ட போய் கேளுமா அப்படின்றார். நீ போட்டு என்ன பிரயோஜனம், செஞ்சு என்ன பிரயோஜனம், ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு தான்.
மோகன், நம்மகிட்டே அவங்க ஆதங்கத்தை காட்டினாங்க, நீங்கள் வந்து படம் பிடிக்க தான் வர்றீங்க, எங்களை கண்டுக்க. ஆனால் நம்ம வந்து மக்களுடைய பிரச்சனைக்கு அந்த பாட்டி சொன்னாங்க சொன்னாங்க வந்துட்டு நம்ம உன்னை அதிகாரத்தையும் நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா இந்த பகுதி மக்கள் உண்மையாலுமே ரொம்ப ஒரு வேதனையோட தான் வாழ்ந்துருக்காங்க. இனிமேல் வடகிழக்கு பருவமழை வந்து இப்போ தான் தொடங்கியிருக்குது. இன்னும் முழு வீச்செல்லாம் வந்து மழையே பெய்யல. இந்த சாதாரண மழைக்கே இந்த பிரச்சனை, இந்த மக்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல. ஏன்னா நாலு தெருவுலையுமே எல்லா தெருவுலையுமே வந்து ஒரு சரியான முறையில் வந்து தண்ணி இல்லாமல் இப்போ அந்த ரோடு வேற போடுறாங்க, அங்கே பறிச்சு வேற வச்சிருக்காங்களா, அது வேற பிரச்சனையே உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பாவம் ஒரே நோண்டி பள்ளம் நோண்டி நேரம் ரோடா இதுதான். இப்போ ரெண்டு நாள் வெயில் காயதான் ரோடாகுது, இல்லைன்னா ரோடா இது அசிங்கமாக கந்தது, நுங்கம்பாக்கமாக இது அப்படின்னு ஒரு சீ போன் ஆயிடுச்சு எங்களுக்கு.
சரி, இங்கே தான் பக்கத்தில் தானே உங்கள் ஆஃபீஸ் இருக்குது, மண்டல ஆஃபீஸு.
எத்தனை வாட்டி போய் சொல்லுவாங்க?
ஆ, கார்பரேஷன் ஆஃபீஸ் பக்கத்தில் தானே இருக்குது.
ஆ சொல்லாதே இருக்கிறாங்க சார். சொல்லியாச்சு சார் எல்லாம். எங்கள் பொண்ணு கூட கம்ப்ளைண்ட் பண்ணி அமுச்சிது ஃபோன்லாம். வந்தாங்களாம்மா சேர் வாரேன்னா அந்த தெருவில் வாடுறாங்கடி, நம்ம வீட்டாண்ட வரலடின்னு தான் சொன்னேன். அங்கே வாடுறவர் இங்கே வரக்கூடாது, அங்கே வாரின்னு வராரு லாரிக்கார், ஏன்பா இது வாரணும்னு தோணலையாப்பானா, ஏம்மா ஓரமாக போம்மா அப்படின்ட்டு இப்படி போகிறாரு.
மோகன், நீங்கள் சொன்னது போல் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஒன்று, பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தின் சார்பாக போடப்பட்ட அந்த கழிவுநீர் பாதையை வந்து சரியான முறையில் மூடாமல் இருக்காங்க. அந்த சாலைகள் அவங்க போட்ட சாலைகள் வந்து சேரும் சகதியாக இருக்குது, அது ஒரு புறம் இருக்குது. சரியான முறையில் ரோடு போடல. அதுக்கப்புறம் மாநகராட்சி ஃபினிஷிங் பண்ண இடத்துல ஒரு தற்காலிகமாக போட்ட ரோடை விட பெரிய பெரிய ரோடு போடல. அதனால் அங்கங்கே தண்ணி தேங்கி இருக்கக்கூடிய சூழல் சுகாதாரத்துறை எந்த விதமான அந்த ஒரு ஒரு டெங்கு பரவுமே அந்த இடத்துல வந்து ஒரு மருந்து தெளிக்கிறதோ அல்லது மற்ற விஷயமோ எதுவுமே இங்கே நடக்கலைங்கிறத ஒரு வேதனையான விஷயமா பார்க்கப்படுது மோகன்.
சென்னை புஷ்பா நகர் பகுதி மக்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்படுகிறார்கள் என்பது குறித்தும் அவர்களின் கோரிக்கைகளையும் அவர்களின் வேதனைகளையும் பதிவு செய்ததற்காக, காட்சிகளை பதிவு செய்ததற்காக நன்றி அன்பழகன். வைகறை செய்திகளில் அடுத்து